சரி, அவருடைய பையனை உதயநிதி ஸ்டாலின் அனுப்பிச்சு வச்சிருக்கிறீங்க, வந்திருக்கீங்க. யார் வந்திருக்கணும்? அவருக்கும் பேரிடர் மேலாண்மைக்கு என்னென்ன சம்பந்தம்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் பேரிடர் மேலாண்மைக்கும் என்ன சம்பந்தம் என்றும் அவருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலையை கடுமையாக விளாசியுள்ளார் s ve sekar. கனமழை காரணமாக தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உள்ளிட்டோர் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரில் சென்று பார்வையிட்டு நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு வருகிறார். இதனை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்திருந்தார். முதலமைச்சர் நெல்லைக்கு செல்லாமல் இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து டெல்லி சென்று விட்டதாக கூறினார். உதயநிதியை அனுப்பி வைத்திருப்பதாகவும் அவருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது என்றும் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலையை விமர்சித்து s ve sekar X வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கும் அனைத்து லெட்டர் பேடு கட்சிகள் உட்பட அனைத்து தலைவர்கள், நிர்வாகிகளை விட அனுபவமற்ற காதுவரை வாய்கிழிய பேசுவது EX IPS மட்டுமே. இந்த சனிப்பெயர்ச்சி வேலைசெய்யும் என நம்புகிறேன் என கூறியுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.